உனது நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் உருகுதே. எனது மனம் நெகிழ்ந்திடவே இன்ப வெள்ளம் பெருகுதே. உனது நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் உருகுதே. எனது மனம் நெகிழ்ந்திடவே இன்ப வெள்ளம் பெருகுதே. வேலா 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 வெற்றி வடிவேலா. வேலா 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 வெற்றி வடிவேலா. பாடியாடி பணிந்திருந்தால் பரவசமே யாகுதே. நீ ஆடி வரும் நேரம் கண்டால் ஆனந்தமே காணுதே. பாடியாடி பணிந்திருந்தால் பரவசமே யாகுதே. நீ ஆடி வரும் நேரம் கண்டால் ஆனந்தமே காணுதே. வேலா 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 வெற்றி வடிவேலா. வேலா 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 வெற்றி வடிவேலா. மால்மருகன் முருகன் என்றால் மாதவங்கள் கூடுதே. வேல்முருகா வேலா என்றால் வேதனைகள் தீருதே. மால்மருகன் முருகன் என்றால் மாதவங்கள் கூடுதே. வேல்முருகா வேலா என்றால் வேதனைகள் தீருதே. வேலா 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 வெற்றி வடிவேலா. வேலா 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 வெற்றி வடிவேலா. வள்ளிநாதன் என்று சொன்னால் வறுமையெல்லாம் ஓடுதே. புள்ளிமயில் வேலா என்றால் புனித நிலை காணுதே. வள்ளிநாதன் என்று சொன்னால் வறுமையெல்லாம் ஓடுதே. புள்ளிமயில் வேலா என்றால் புனித நிலை காணுதே. வேலா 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 வெற்றி வடிவேலா. வேலா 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 வெற்றி வடிவேலா. சஷ்டி பூஜை செய்ய செய்ய சாபமெல்லாம் தீருதே. சஷ்டி பூஜை செய்ய செய்ய சாபமெல்லாம் தீருதே. இஷ்ட சித்தி என்னுள் காண இன்னல் எல்லாம் தீருதே. இஷ்ட சித்தி என்னுள் காண இன்னல் எல்லாம் தீருதே. வேலா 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 வெற்றி வடிவேலா. வேலா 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 வெற்றி வடிவேலா. வாழ்வளிக்கும் வள்ளல் என்றால் வானமுதம் பொழியுதே. ஏழ்மையினி இல்லை என்றே எங்கள் குலம் பாடுதே. வாழ்வளிக்கும் வள்ளல் என்றால் வானமுதம் பொழியுதே. ஏழ்மையினி இல்லை என்றே எங்கள் குலம் பாடுதே. வேலா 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 வெற்றி வடிவேலா. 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 வேலா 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 வெற்றி வடிவேலா.